கவுன்சிலிங்கில் செலக்ட் ஆனவங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அலாட்மெண்ட் ஆர்டர் இஷ்யூ பண்ணுவாங்க. இந்த அலாட்மெண்ட் ஆர்டர் இஷ்யூ பண்ண பிறகு டிஎன்பிஎஸ்சி யாரெல்லாம் கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டை செலக்டாக இருக்காங்களோ அவங்க லிஸ்ட் எல்லாம் அந்தந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு செலெக்ஷன் லிஸ்ட்டை அனுப்பி வைப்பாங்க. அந்த லிஸ்ட்டை அனுப்பின பிறகு அதை பற்றியான அனௌன்ஸ்மெண்ட்டு டிஎன்பிஎஸ்சி ரிலீஸ் பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு நீங்கள் அந்த கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி, அதாவது நியமன அலுவலரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். டிஎன்பிஎஸ்சி அஃபிஷியலாக இதை பற்றியான அனௌன்ஸ்மெண்ட்டே கொடுத்துருக்காங்க, அதை பற்றி பார்க்கலாம். இதுதான் அந்த அனௌன்ஸ்மெண்ட்டு. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கலந்தாய்வின் மூலம் தெரிவு செய்யப்பட்ட தேர்வர்கள் நியமன ஆணை தொடர்பாக யாரை தொடர்பு கொள்ள வேண்டும். அதாவது கவுன்சிலிங்ல நீங்க செலக்ட் ஆன பிறகு உங்க அப்பாயின்மெண்ட் ரிலேட்டடா நீங்க யாரை கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. கலந்தாய்வின் மூலம் தெரிவு செய்யப்பட்ட தேர்வர்கள் நியமன ஆணை தொடர்பாக தேர்வாணையத்தால் வழங்கப்பட்டுள்ள தெரிவு ஆணையில் குறிப்பிடப்பட்டுள்ள நியமன அலுவலரின் அலுவலகத்தை office of the appointing authority தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அதாவது உங்களுடைய கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் உள்ள அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி நியமன அலுவலரை நீங்க கான்டாக்ட் பண்ணணும். அவங்கள்ட்ட நீங்க ரெண்டு விஷயத்த கிளியர் பண்ணிக்கணும். ஒன்று, எப்போ வந்து இன்டிமேஷன் லெட்டர் அனுப்புவாங்க அப்படிங்கிற டீட்டெயில் ஒன்று. ரெண்டாவது, ஏதாவது ஆப்ஷன் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச இடத்துல நீங்க போஸ்டிங் வாங்கலாம், அதுக்கான வில்லிங் லெட்டரை கொடுக்கறதுக்கு நீங்க அந்த டீட்டெயிலை அவங்கள்ட்ட கேட்டுக்கலாம். உங்களுடைய டிபார்ட்மெண்ட் ஸ்டேட் வைஸா இருந்துச்சு அப்படின்னா மேக்சிமம் அவருடைய ஹெட் ஆஃபீஸ் வந்து சென்னையில் இருக்கும். அதுவே உங்க டிபார்ட்மெண்ட் டிஸ்ட்ரிக்ட் வைஸ் இருந்துச்சு அப்படின்னா மேக்சிமம் கலெக்டர் ஆஃபீஸாக தான் இருக்கும். மேக்சிமம் நீங்கள் இந்த மாதிரி டீட்டெயிலாக கேட்கணும் அப்படின்னா நீங்கள் நேரில் போகிற மாதிரி தான் இருக்கும். டிஎன்பிஎஸ்சி உங்கள் செலெக்ஷன் லிஸ்ட்டை கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பின பிறகு மினிமம் டென் டேஸ் ஆகும் உங்களுக்கு இன்டிமேஷன் லெட்டர் வர்றதுக்கு. சில டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒன் மந்த்து கூட ஆகலாம். இன்டிமேஷன் லெட்டரை பொறுத்த வரைக்கும் போஸ்டரில் தான் அனுப்புவாங்க. உங்களுக்கு மெயிலோ இல்லை ஃபோனோ எந்த கம்யூனிகேஷனும் மேக்ஸிமம் இருக்க வாய்ப்பு இல்லை எனக்கு தெரிஞ்சு. நீங்கள் அப்ளிகேஷனில் என்ன அட்ரஸ் கொடுத்துருந்தீங்களோ அந்த அட்ரஸுக்கு தான் இன்டிமேஷன் லெட்டர் வரும். கவுன்சிலிங் டைமில் நீங்கள் அட்ரஸ் சேஞ்ச் ஃபார்ம் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த அட்ரஸுக்கு உங்களுக்கு அந்த இன்டிமேஷன் லெட்டர் வரும். இன்டிமேஷன் லெட்டர் வந்த பிறகு டூ ஆர் த்ரீ டேஸில் நீங்கள் போய் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்டிமேஷன் லெட்டர் எதுக்கு வருது அப்படின்னா உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வெரிஃபிகேஷன் பண்ணுறது தான் இன்டிமேஷன் லெட்டர். என்ன டேட்டில் எந்த டைமில் நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க.
இப்போ என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கொண்டு போகணும் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். இது வரைக்கும் உள்ள இன்டிமேஷன் லெட்டரில் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத மொத்தமாக கொடுத்துருக்கேன். ஆனால் உங்கள் எல்லாருக்குமே ஒரே மாதிரி வராது. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸு என்னென்ன டாக்குமெண்ட் கொண்டு போகணும் அப்படிங்கிறது தனியாக அந்த இன்டிமேஷன் லெட்டர்லாம் வரும். ஆனால் அதுக்கு முன்னாடி சேஃபர் சைடு நீங்கள் அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் டாக்குமெண்ட்ஸ் கொண்டு போகும்போது ஒரிஜினல் ஒரு காப்பி, ஜெராக்ஸ் ரெண்டு காப்பி கொண்டு போங்க. ஜெராக்ஸ் வந்து செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணிக்கிங்க, அதாவது நீங்களே சைன் போட்டு செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணிக்கிங்க. ஒரிஜினல் நீங்கள் சப்மிட் பண்ண தேவையில்லை, ஜெராக்ஸ் மட்டும் அங்கே சப்மிட் பண்ணால் போதும். அதனால ஒரிஜினலை நீங்கள் திரும்ப ரிட்டர்ன் கொண்டு வந்துருங்க. முதல்ல டிஎன்பிஎஸ்சியில் நீங்கள் என்னென்ன சர்டிஃபிகேட் எல்லாம் சப்மிட் பண்ணீங்களோ அது எல்லாமே கொண்டு போங்க. Tenth mark sheet, twelfth mark sheet, degree mark sheet, degree certificate, degree T C, P S T M apply பண்ணியிருந்தீங்கன்னா பிஎஸ்டிஎம், டிடபிள்யூ சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா D W certificate, P W certificate apply பண்ணியிருந்தீங்கன்னா பிடபிள்யூ சர்டிஃபிகேட், அப்புறம் மறக்காம கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், இது எல்லாமே நீங்க கொண்டு போகணும். அடுத்தது இது இல்லாம வேற என்னென்ன சர்டிஃபிகேட் கொண்டு போகணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட், இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான சர்டிஃபிகேட். இது கம்பல்சரியாக இன்டிமேஷன் லெட்டர் வந்த பிறகு நீங்கள் என்னைக்கு ரிப்போர்ட்டிங் போகிறீங்களோ அன்னைக்கு கண்டிப்பாக கொண்டு போகணும். உங்கள் அலாட்மெண்ட் ஆர்டரை வச்சு சில டாக்டர் உங்களுக்கு தருவாங்க, ஆனால் சில டாக்டர்ஸ் தரமாட்டாங்க. அவங்க வந்து இன்டிமேஷன் லெட்டர் நீங்கள் காமிச்சா மட்டும்தான் இந்த மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் தருவாங்க. அசிஸ்டன்ட் சர்ஜன் இந்த ரேங்கு இல்லைன்னா இந்த ரேங்க் மேலே உள்ள டாக்டர்ஸ் மட்டும்தான் இந்த மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ண முடியும். இந்த சர்டிஃபிகேட்டை பிரைமரி ஹெல்த் சென்டரில் உள்ள டாக்டர்கிட்ட வாங்கிடாதீங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த மெடிக்கல் ஆஃபீஸர்கிட்ட மட்டும் வாங்குங்க. யாராருன்னா assistant surgeon, senior civil surgeon, civil surgeon, senior assistant surgeon, resident medical officer, assistant professor, senior assistant professor, designate professor of medicine, professor of paediatrics, இவங்க மட்டும்தான் இந்த சர்டிஃபிகேட்டை இஷ்யூ பண்ண முடியும். இதுதான் medical physical fitness certificate form. இது ரெண்டு பேஜ் இருக்குது. முதல் பேஜ் வந்து டாக்டர் ஃபில்அப் பண்ணி தருவாங்க. செகண்ட் பேஜில் நீங்கள் ஃபில்அப் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் ஃபர்ஸ்ட் லைனில் சிக்னேச்சர் ஆஃப் the candidate, உங்கள் சைன் இதில் நீங்கள் போடணும். அடுத்த பராவில் உங்கள் நேமு, அப்புறம் டிஎன்பிஎஸ்சியில் குரூப் டூவா டூ ஏவா அதை போட்டுட்டு என்ன டிபார்ட்மெண்ட் என்ன போஸ்ட்டுன்னு போட்டு ஃபில்லப் பண்ணி தருவாங்க. அடுத்த லைனில் I consider for the employment அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கொடுப்பாங்க. தேவையில்லாத ஸ்ட்ரைக் பண்ணிடுவாங்க. அடுத்த லைனில் ரெண்டு டேஷ்லையுமே உங்களுக்கு ஏஜ் போடுவாங்க.
அடுத்த லைனில் I also certify that she he has marks of small pox vaccination அப்படின்னு போட்டு அந்த தேவையில்லாத ஸ்ட்ரைக் பண்ணிடுவாங்க. அடுத்தது செஸ்ட் மெஷர்மெண்ட்ஸ். ஒன்று ஆன் ஃபுல் இன்ஸ்பிரேஷன், ரெண்டு ஆன் ஃபுல் எக்ஸ்பிரேஷன், அடுத்தது வந்து டிஃப்ரென்ஸ் அதாவது எக்ஸ்பேன்ஷன், இந்த மூணுமே ஃபில்லப் பண்ணுவாங்க. அடுத்தது உங்கள் வெயிட்டு ஹைட்டு இதை ஃபில்லப் பண்ணி தருவாங்க. அடுத்தது cardiovascular system, respiratory system, vision இதை பற்றி போடுவாங்க. நார்மல்னா நார்மல் போடுவாங்க. அடுத்தது அதே மாதிரி ஹியரிங் மற்ற டேட்டா எல்லாம் அதில் ஃபில்லப் பண்ணி கொடுப்பாங்க. அடுத்தது பர்சனல் மார்க் ஃபில்லப் பண்ணுவாங்க. இதை பண்ணும்போது நீங்கள் ஏற்கனவே டிசி எல்லாம் கொடுத்துருந்தீங்க இல்லை வேற எங்கேயாவது கொடுத்துருந்தீங்கன்னா அதையே இதில் மெயின்டைன் பண்ணுங்க. அடுத்தது டாக்டர் சைன் பண்ணி அவங்க சீல் போட்டிருப்பாங்க. டேட்டு இதில் முக்கியம். இது வந்து மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டோட செகண்ட் பேஜ். இந்த பேஜை நீங்கள் ஃபில்லப் பண்ணி சைன் போடணும். முதல்ல உங்கள் நேம் எழுதிக்கிங்க. அடுத்தது உங்கள் ஏஜ் எழுதிக்கிங்க. அதுலேயே உங்கள் பிளேஸ் ஆஃப் பர்த்து எங்கே பிறந்தீங்களோ அதை எழுதிக்கிங்க. மூணாவது பாயிண்டில் ஏ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உங்களுக்கு ஏதாவது ஸ்மால் பாக்ஸு இந்த மாதிரிலாம் ஆஸ்மா இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை கேட்குறாங்க. அப்படி இல்லைன்னா நோன்னு கொடுத்துருங்க. மூணாவது பாயிண்ட்லேயே பி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எனி அதர் டிசீஸ் ஆக்சிடென்ட் இது நடந்து நீங்கள் மெடிக்கல் ஆர் சர்ஜிக்கல் ட்ரீட்மெண்ட் ஏதாவது போயிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அது இருந்துச்சுன்னா எஸ்ன்னு சொல்லுங்கள், இல்லாட்டினா நோன்னு கொடுத்துருங்க. மேக்ஸிமம் நோன்னு கொடுக்கவே பாருங்கள். அடுத்து நாலாவது பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, when were you last vaccinated, கடைசியாக எப்போ வேக்சின் போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் எந்த மாதிரி வேக்சின் போட்டீங்கன்னு ஞாபகம் இருந்தால் எழுதுங்க. இல்லை அப்படி இல்லைன்னா கோவிட் கண்டிப்பாக போட்டிருப்பீங்க, அதனால் கோவிட்னு எழுதிடுங்க. அஞ்சாவது பாயிண்ட்டும் அதுதான் கொடுத்துருக்காங்க. ஆறாவது பாயிண்ட்டும் அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா இதை போடுங்க, இல்லாட்டா நோனே போட்டுருங்க. அடுத்தது ஏழாவது பாயிண்டில் முதல்ல என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, ஃபாதர் ஏஜ், அடுத்தது if living the state of health, அவங்க ஹெல்த் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபாதர் ஏஜ் அவங்க இருந்தாங்கன்னா ஹெல்த்தின்னு போட்டுருங்க. அப்படி இல்லை இறந்துட்டாங்க அப்படின்னா எந்த ஏஜ்னு நெக்ஸ்ட்டு இதில் கொடுத்துருக்காங்க பாருங்க. ரெண்டாவது பாயிண்டில் அந்த ஏஜ் போட்டு என்ன காரணத்தினால இறந்தாங்க அப்படின்னு எழுதிருங்க. அதுக்கு அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நம்பர் ஆஃப் பிரதர்ஸ், பிரதர்ஸ் யாராவது இருக்காங்களா, அவங்க ஸ்டேட் ஆஃப் ஹெல்த்து ஹெல்த் எப்படி இருக்குது அப்படின்னு எழுதுங்க. அல்லாட்டினா அவங்க இல்லை அப்படின்னு இறந்துட்டாங்க அப்படின்னா ஏன் என்ன ரீசன்னு எந்த ஏஜ்லன்னு அடுத்ததில் எழுதிருங்க. அதுக்கு அடுத்தது மதருக்கும் அதே மாதிரி கேட்டிருக்காங்க. அடுத்தது சிஸ்டருக்கும் அதே மாதிரி கேட்டிருக்காங்க. அதை ஃபில்லப் பண்ணிவிடுங்க. கீழே உங்கள் சைன் போட்டுருங்க.
பிடபிள்யூடி கேண்டிடேட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு டவுட் வரும். ஆல்ரெடி அவங்க ஒரு புக்கு வச்சுருப்பாங்க, மறுபடியும் இதை சப்மிட் பண்ணணுமா அப்படின்னா கண்டிப்பாக இந்த மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் அவங்க கண்டிப்பாக சப்மிட் பண்ணணும். இன்னொரு பாயிண்ட்டு, மெயின் பாயிண்ட்டு, பிடபிள்யூடி கேண்டிடேட்டை பொறுத்த வரைக்கும் மெடிக்கல் ஃபார்ம், இந்த ஃபிட்னஸ் ஃபார்ம் தவிர ஜென்யூன் சர்டிஃபிகேட் அப்படின்னு ஒன்று நீங்கள் கண்டிப்பாக சப்மிட் பண்ணணும். இந்த ஜென்யூன் சர்டிஃபிகேட்டை எப்போ வாங்குறது அப்படின்னா, நீங்கள் இன்டிமேஷன் லெட்டர் வந்த பிறகு உங்கள் சர்டிஃபிகேட் எல்லாம் நீங்கள் கொண்டு போய் சப்மிட் பண்ண பிறகு ஒரு ட ஒரு நாளில் உங்களை ஜாயின் பண்ண சொல்லுவாங்க. அந்த ஜாயினிங் டேட்டில் நீங்கள் கொண்டு போய் இதை சப்மிட் பண்ணணும். ஆனால் சில ஊரில் சில போர்டில் இந்த சர்டிஃபிகேட் தரமாட்டாங்க. எப்போ தருவாங்க அப்படின்னா, உங்கள் ஆஃபீஸ்லேருந்து ஒரு லெட்டர் வாங்கிட்டு வாங்க, அதுக்கு பிறகு தருவோன்னு சொல்லுவாங்க. அப்படி சொன்னாங்கன்னா நீங்கள் அந்த ஆஃபீஸில் போய் லெட்டர் வாங்கிட்டு ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு லெட்டர் வாங்கிட்டு அதுக்கு பிறகு தான் அந்த போர்டில் போய் நீங்கள் வாங்கி சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் டியூட்டியில் ஜாயின் பண்ண பிறகு இந்த ஜென்யூன் சர்டிஃபிகேட்டை வாங்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஊருக்கு போக தேவையில்லை. எங்கே டியூட்டியில் ஜாயின் பண்ணீங்களோ அங்கேயே உங்களுக்கு லெட்டர் கொடுப்பாங்க. நீங்கள் அங்கே உள்ள மெடிக்கல் இதிலே போய் போர்ட்லேயே போய் நீங்கள் அதை வாங்கிக்கலாம்.
அடுத்தது கான்டாக்ட் சர்டிஃபிகேட். கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டை பொறுத்த வரைக்கும் உங்கள் டிகிரி சர்டிஃபிகேட்டில், டிசி சர்டிஃபிகேட்டில் கான்டாக்ட் பற்றி சொல்லியிருப்பாங்க, அதுவே போதும்.
டிசியில் கான்டாக்ட் பற்றி எதுவும் இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஃபார்மேட்டில் நீங்கள் கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டை சப்மிட் பண்ணணும். இதை யாராவது கெசட்டட் ஆஃபீஸர் அவங்கள்ட்ட நீங்கள் சைன் வாங்கி சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தது எம்ப்ளாய்மெண்ட் சர்டிஃபிகேட் இல்லைன்னா எம்ப்ளாய்மெண்ட் கார்டு, அதை பற்றி பார்க்கலாம். இதை பொறுத்த வரைக்கும் ஒரிஜினலை நீங்கள் அங்கே கண்டிப்பாக சப்மிட் பண்ணணும். ஏன்னா உங்களுக்கு Appointment கிடைச்ச பிறகு அதை கேன்சல் பண்ணுவாங்க. அதனால கண்டிப்பாக நீங்கள் ஒரிஜினலை அங்கே சப்மிட் பண்ணணும். அடுத்தது ஆதார் கார்டு தேவைப்படும். சில டைம் வந்து ரேஷன் கார்டு, அதாவது ஃபேமிலி கார்டு, அதுவும் தேவைப்படும். ஃபோட்டோ வந்து மினிமம் ஒரு மூணு ஃபோட்டோ வச்சுக்கோங்க. இதெல்லாம் முடித்த பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணுற டேட்டு எப்படி இருந்தாலும் மினிமம் டூ டேஸ். சில டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் மினிமம் டூ டேஸ் ஆகும். சில டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் மினிமம் ஒன் மந்த்து இல்லாட்டா த்ரீ மந்த்து கூட ஆகும். ஏன்னா செக்ரட்டரியேட்டு, அடுத்தது இந்த ஆவின், இந்த மாதிரி இதெல்லாம் வந்துச்சுன்னா அங்கெல்லாம் உங்களுக்கு மினிமம் ரெண்டு இல்லாட்டா மூணு மாதம் ஆகும். உங்களுக்கு Appointment பற்றி போஸ்டரில் சொல்லுவாங்க, இல்லைன்னா கால் பண்ணியும் சொல்லுவாங்க. உங்களில் சில பேருக்கு உடனே ஜாயின் பண்ண முடியாது அந்த டேட்டை அப்படின்னா நீங்கள் முன்னாடியே அவங்கள்ட்ட இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க. Minimum one month joining date கொடுப்பாங்க.